Welcome to S T V life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களையுமே சிரிக்க வச்சவர்னும் சொல்லலாம். சிரிக்க வச்சவர்னா சாதாரண காமெடியன் மட்டும் கிடையாது, தன்னோட காமெடியால் சிந்திக்க வச்சவர்னும் சொல்லலாம். நான் சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரை சொல்கிறேன்னு. ஆமாங்க, சின்ன கலைவாணர் விவேக் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவருடைய பிறப்பு சாதாரணமாக இருந்தாலும் அவருடைய இறப்புங்கிறது ஒரு சிகரத்தை தொட்டவர்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட விவேக் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா என்னோட வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவேக் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருஷம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி கோவில்பட்டி பக்கத்தில் உள்ள பெருங்கோட்டூரில் பிறந்திருக்காரு. விவேக் அவர்களுடைய தாய் தந்தையர் பேருன்னு பார்த்தோன்னா மணியம்மாள், சிவ அங்கையா பாண்டியன். விவேக் அவர்களுடைய முழு பெயர் விவேகானந்தன். விவேக் அவர்களுக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க, விஜயலட்சுமி, சாந்தி. விவேக் அவர்களுடைய பெட் நேம்னு பார்த்தோன்னா ராஜி. விவேக் அவர்களுடைய தந்தையார் சிவ அங்கையா பாண்டியன் அவர்கள் ஒரு ஆசிரியராக பணியாற்றியவர். விவேக் அவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் காலேஜில் பிகாமும் படிச்சிருக்காரு. அதே டிபார்ட்மெண்ட்டான எம்காமையுமே முடிச்சிருக்காரு. எம்காம் கம்ப்ளீட் பண்ண விவேக் அவர்கள் கொஞ்ச நாள் ஒரு டெலிஃபோன் ஆப்ரேட்டராகவும் மதுரையில் வேலை பார்த்துருக்காரு. டெலிஃபோன் ஆப்ரேட்டராக வேலை பார்த்துட்டு இருந்த விவேக் அவர்கள் சென்னைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரும் எழுதுறாரு. அதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதற்கேற்ற வெற்றியையுமே பெற்று சென்னை தலைமையகத்தில் ஜூனியர் ஆஃபீஸராகவும் வேலை பார்க்குறாரு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் விவேக் அவர்கள் ஒரு சின்ன சின்ன நாடகங்களில் தான் நடிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கு அடுத்ததாக தான் டைரக்டர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களுடைய இன்ட்ரொடக்ஷனும் கிடைக்கிது. அவருடைய டைரக்ஷனில் கிரியேட் ஆன மனதில் உறுதி வேண்டும் படத்தில் ஒரு நடிகராக இன்ட்ரொடக்ஷன் ஆகிறாரு விவேக் அவர்கள். அந்த ஒரு மூவியில் சுஹாசினியோட பிரதராக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை தொடர்ந்து அதே கே பாலச்சந்தர் அவர்களுடைய டைரக்ஷன்லேயே புது புது அர்த்தங்கள் படமும் கிரியேட் ஆகுது. அந்த ஒரு படத்தில் நடித்து ஃபேமஸும் ஆகுறாரு விவேக் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் அவர் பேசின டைலாகுங்கிறது இன்னைக்கு செத்தா நாளைக்கு பாலுங்கிற ஒரு டைலாக் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுத்துது. இந்த ஒரு டைலாகே அவர் ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணமாகவும் அமையுது. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து ஒரு வீடு இரு வாசல், புது மாப்பிள்ளை, கேளடி கண்மணி, இதய வாசல், புது புது பயணம் இந்த மாதிரி பல படங்களையுமே நடிக்க ஆரம்பிக்கிறாரு விவேக் அவர்கள். சொல்லப்போனால் இப்போ வரைக்கும் இரநூறுக்கும் மேலே உள்ள படங்களில் நடிச்சிருக்காரு விவேக் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நைன்டிஸ் டைமில் மேல்மாடி காலிங்கிற ஒரு சின்ன திரை தொடரிலுமே நடிக்கிறாரு விவேக் அவர்கள். தொடர்ந்து தமிழில் பல படங்கள் நடிக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் விவேக் அவர்கள் நடித்த காதல் மன்னன், நினைவிருக்கும் வரை, வாலி, ஆசையில் ஒரு கடிதம், திருநெல்வேலி, முகவரி இந்த மாதிரி பல படங்கள் வந்து விவேக்கோட நகைச்சுவையில் இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் இன்னைக்கு முதன்மை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், அஜித் அவர்களுடைய ஆரம்பகால படங்களில் விவேக் அவர்களுடைய பங்களிப்புங்கிறது நிறையாவே இருந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கட்டத்துக்கு மேலே விவேக் அவர்கள் இல்லாத படமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு மாற்றிட்டாரு விவேக் அவர்கள். அள்ளித்தந்த வானம், யூத், ரன், ஷாஜஹான், பெண்ணின் மனதை தொட்டு, சாமி இந்த மாதிரி பல படங்களில் விவேக்குக்குன்னு ஒரு தனியான ஒரு நகைச்சுவை பகுதியே ஒதுக்கப்பட்டிருக்கு. அது படத்தோட முக்கிய வெற்றிக்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. அவருடைய நகைச்சுவை பெரும்பாலும் சமூக சீர்திருத்த கருத்துக்களை உள்ளார வச்சு ரசிகர்களை சிரிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் சிந்திக்கவும் வைக்கிறது தான் விவேக் அவர்களுடைய நோக்கமாகவும் இருந்திருக்கு. இந்த ஒரு காரணத்துக்காகவே சின்ன கலைவாணர், மக்களின் கலைஞன் இந்த மாதிரி பல அடைமொழிகளையுமே வாங்கியிருக்காரு. லஞ்சம், மக்கள் தொகை பெருக்கம், அரசியல் ஊழல்கள், மூட நம்பிக்கை, சுய ஒழுக்கம் இல்லாமை இந்த மாதிரி பல விஷயங்களை விமர்சனத்தை கருப்பொருளாக மாற்றி அவருடைய நகைச்சுவைங்கிறது காட்சியாக இடம்பெற்றிருக்கும். அவருடைய காமெடிங்கிறது சிரிக்க மட்டும் இல்லாமல் மக்களுடைய மனங்களில் தாக்கத்தையுமே ஏற்படுத்தி இருக்கு. தமிழில் எல்லா கதாநாயகர்களோட படங்கள்லையுமே நடித்த இவரை பஞ்ச் படத்தின் மூலம் விவேக்கையே கதாநாயகனாக நடிக்க வைக்க முயற்சி செய்தவர் தான் கவிஞர் கண்ணதாசனோட மகனான அண்ணாதுரை அவர்கள். அந்த ஒரு படத்துக்கு அப்புறமா சொல்லி அடிப்பேன்கிற படத்துலையுமே ஹீரோவாக நடிச்சிருப்பார். ஆனால் அந்த ஒரு மூவிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு அப்புறமா விவேக் அவர்கள் கதாநாயகனாக நடிக்கலை. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து சில வருடங்கள் ஒரு முதன்மை கதாபாத்திரமாகவும் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒரு படம் தான் நான் தான் பாலா, பாலக்காட்டு மாதவன், வெள்ளை பூக்கள் இந்த மாதிரி படங்களையுமே நடிக்கிறாரு. இந்த ஒரு மூவிஸுமே ஒரு நல்ல மார்க்கெட்டையுமே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு ஹீரோவாக விவேக் அவர்களுக்கு. இதில் வெள்ளை பூக்கள் மூவிங்கிறது முழுக்க முழுக்க அமெரிக்க வாழ் இளைஞர்களால் அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட திரைப்படமாகவும் இருக்குது. இந்த ஒரு மூவியில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியாக விவேக் அவர்கள் நடிச்சிருப்பார். விஜய், ரஜினிகாந்த், அஜித், சிலம்பரசன், தனுஷ், சூர்யா, ஜெயம் ரவி, விஷால், கார்த்திக், கௌதம் கார்த்திக், ஹரிஷ் கல்யாண் இந்த மாதிரி முன்னாடி தலைமுறை படங்கள்லேருந்து இந்த தலைமுறை படங்கள் வரைக்குமே அனைத்து நடிகர்களோடையுமே நடித்து முத்திரை பதித்தவருமே விவேக் தான். தன்னோட வாழ்க்கையை நாடக கலைஞனாக சாதாரணமாக ஆரம்பித்து சுமார் இருபத்தி அஞ்சு வருஷங்கள் வரைக்குமே அதுக்கு மேலேயுமே சிறந்த நகைச்சுவை கலைஞராக தன்னோட ஆளுமையை கோலோச்சி வந்த விவேக் அவர்கள் சொந்த வாழ்க்கையிலையுமே சமூக நலனை ஒரு குறிக்கோளாக வச்சு பல நலத்திட்டங்களையுமே செயல்படுத்தி வந்திருக்காரு. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான ஏபிஜே அப்துல் கலாமோட மிகப்பெரிய அபிமானியாக இருந்தவர் தான் விவேக். அவருடைய பெயரில் தான் கிரீன் கலாம்ங்கிற ஒரு மரம் நடும் முன்னெடுப்பையுமே கலாமின் வழிகாட்டுதலோட தொடங்கியிருக்காரு விவேக் அவர்கள். இப்போ வரைக்குமே பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளையுமே நட்டிருக்காரு. பிளாஸ்டிக் ஒழிப்புக்கு எதிராக தமிழக அரசோட பிரச்சாரத்துக்கு தூதராகவுமே நியமிக்கப்பட்டிருந்தார் விவேக் அவர்கள். இது மட்டும் இல்லாமல் இதை தவிர மக்களுக்கு விழிப்புணர்வு தரக்கூடிய அரசோட பல விளம்பரங்களையுமே விவேக் அவர்கள் இடம்பெற்றிருந்திருப்பார். இன்னும் சொல்ல போனால் கொரோனா காலங்களில் கொரோனா தடுப்பூசி எல்லாருமே போட்டுக்கணுங்கிறதுலையுமே ஒரு விழிப்புணர்வையுமே கொண்டு வந்தார். அவருடைய சமூக வலைத்தளங்களையுமே ரிலீஸ் பண்ணியிருந்தார். விவேக் அவர்களுடைய சோஷியல் மீடியா பேஜஸ்ங்கிறது ஏதாவது ஒரு விழிப்புணர்வாகவோ மற்ற நடிகர்களை பாராட்டியோ அப்படி இல்லைன்னா விவேகானந்தர், அப்துல் கலாம் அவர்களுடைய கூற்றுகளாகவோ தான் இருக்கும். எப்போதுமே என்றைக்குமே திரைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களையோ நடிகர்களையோ பாராட்ட விவேக் என்றைக்குமே தயங்கினது கிடையாது, மறந்ததுமே கிடையாது. விவேக் அவர்கள் காமெடி, நடிப்பு, பல விஷயங்கள் தன்னுடைய திறமைகளை தாண்டி இசையிலையுமே அவருக்கு பெரிய ஆர்வமும் இருக்குது. இந்த ஒரு காரணத்தினாலையுமே நிறைய பேருக்கு பாடல் பாடி பியானோ வாசித்து அதன் மூலம் நிறைய பேருக்கு வாழ்த்துக்களுமே தெரிவிச்சிருக்காரு. திரைப்படத்துறையில் இவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக இரண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் தமிழக அரசோட கலைவாணர் விருதையுமே வென்றிருக்காரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நாட்டோட நான்காவது உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருது விவேக்குக்கு வழங்கி கௌரவித்தது இந்திய அரசாங்கம். உன்னருகே நான் இருந்தால், பார்த்திபன் கனவு, ரன், அந்நியன், சிவாஜி இந்த திரைப்படங்களுக்காக தமிழ்நாடு அரசு மூலம் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருதுமே வழங்கப்பட்டது விவேக் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டோட ரன், ரெண்டாயிரத்தி மூணில் சாமி, ரெண்டாயிரத்தி நாலில் பேரழகன் உள்ளிட்ட திரைப்படங்களுக்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டுமே வெற்றி பெற்றிருந்தார் விவேக் அவர்கள். விவேக் அவர்களுடைய மனைவி பெயர்னு பார்த்தோன்னா அருள் செல்வி. அவருக்கு ரெண்டு மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. மகளுடைய பெயர் அமிர்தானந்தினி தேஜஸ்வினி. அவருடைய மகனுடைய பெயர் பிரசன்னகுமார். இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் காலமாயிட்டாரு. எல்லாரு கூடயுமே நடிச்சிட்டாரு. புதிய நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் எல்லார்கிட்டையுமே நடித்த விவேக் அவர்கள் அவர் திரைத்துறைக்கு வந்த நாள்ல இருந்தே கமல்ஹாசன் அவர்களுடைய நடிக்கணும்னு அவருக்கு ரொம்ப வருஷ ஆசையாகவும் இருந்திருக்கு. கடைசியாக சங்கர் அவர்களுடைய இயக்கத்தில் கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பில் இந்தியன் டூ ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் விவேக் அவர்களுமே ஒரு பார்ட்டாக இருந்திருக்காரு. அவருடைய சமூக வலைதள பக்கத்துலையுமே சொல்லியிருப்பார், என்னுடைய நீண்ட நாள் கனவு உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய நடிக்கணுங்கிறது. அந்த ஒரு கனவுங்கிறது இந்தியன் டூ படம் மூலமாக நனவாக போகிறதுன்னு சொல்லியிருந்தார். கமல்ஹாசன் அவர்களோட இந்தியன் டூ படம் நானும் சேர்ந்து நடிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்தியன் டூ படம் எடுத்துகிட்டு இருக்க காலகட்டங்கள்லேயே திடீர்னு யாரும் எதிர்பார்க்காத நிலையில் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு.
சென்னையில் தனியார் மருத்துவமனையிலையுமே அனுமதிக்கப்பட்ட விவேக் அவர்கள் எந்த ஒரு சிகிச்சையுமே பலன் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி காலை யாரும் எதிர்பார்க்காத நிலையில் காலமாயிட்டார். என்னதான் அவர் காலமாயிருந்தாலுமே அவருடைய வாழ்க்கை பயணங்கிறது நிறைய பேருக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. வாழ்க்கையில் இப்படியும் இருக்கலாம், மக்களுக்கு எந்த வகையில் உதவி செய்யணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டவர். முக்கியமாக இயற்கையை பாதுகாக்கணுங்கிறதுல ரொம்பவும் பங்கு எடுத்துக்கிட்டவர். எந்த ஒரு விளம்பரம் நடித்தாலுமே அதில் மக்களுக்கு உதவியாக இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டே நடிக்கிறவர். அப்படிப்பட்ட விவேக் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.